செல்வைய செல்வோ தானி பே கோலன்னா கோலே செல்வைய செல்வோ தானி பே கோலன்னா கோலே தந்திமாய்பே கோலன்னோலே பெட்டதல்லே பதிரு பேலி மழ சோரே புருடே லோலு கிண்ணுடி நுடிசோ யாரையா பெட்டதல்லே பிதிரு பேலி மகள சோரே புருடே லோலு சோ யாரையயா லோலு கிண்ணுடி நுடிகுத்தானே கேரி கேரி திருக்தானே நம்ம கேரி யாக்கே பருவ லோலு கிண்ணுடி நுடிகுத்தானே கேரி கேரி திருக்தானே நம்ம கேரி யாக்கே பருவ செல்வைய செல்வோ தானி தந்தன்னு பேலன்ன ನಿಮ್ಮ ಕೇರಿಗೆ ಬಂದರೆ ಬರುವೆ ಕಂಡರ್ ನಿಮ್ಮ ತಾಯಿ ತಂದೆ ಬಂದೆ ಯಾಕೆ ಅನ್ನುತ್ತಾರೆಮ್ಮೀ ನಿಮ್ಮ ಕೇರಿಗೆ ಬಂದರೆ ಬರುವೆ ಕಂಡರ್ ನಿಮ್ಮ ತಾಯಿ ತಂದೆ ಬಂದೆ ಯಾಕೆ ಅನ್ನುತ್ತಾರೆಮ್ಮೀ ತಾ ಹೆಣ್ಣೆ ಪಂದಾರೇನು ಕೊಡುವೆ ಹೇಳೆಣ್ಣೆ ಚೆಲ್ವಯ್ಯ ಚೆಲ್ವೋ ತಾನಿ ತಂದನ್ನು ಚಿನ್ಮಯಾರುಪೇ ಕೋಲನ್ನ ಕೋಲೆ ನಮ್ಮ ಕೇರಿಗೆ ಬಂದರೀಗ ಕರಿಯಾ ಕಂಬ್ಲಿ ಗದ್ದಿಗೆ ಹೂಡಿ ತಂದು ಕೊಡುವೆ ಗಂಧ ವಿಲ್ಯವ ನಮ್ಮ ಕೇರಿಗೆ ಬಂದ ಕರಿಯ ಕಂಬ್ಲಿ ಗದ್ಗೆ ಹೂಡಿ ತಂದು ಕೊಡುವೆ ಗಂಧ ವಿಲ್ಯವ ಗಂಧನಾದ್ರೂ ಧರಿಸುತ್ತೀನಿ ವಿಲ್ಯಾನಾದ್ರೂ ಮೆಲ್ಲುತ್ತೀನಿ ಬಂದ ಕಾರ್ಯ ಹೇಳೇ ಅಮ್ಮಯ್ಯಾ கந்தனாதீனி வீழியனாத மெல்லீனி பந்த காரியே அம்மையா செல்வைய செல்வோ தானி தந்தன சின்மய ரூபே கோழன்னோழே செல்வய செல்வோ ி தந்தனி மாயா ரூபே கோலன்னோ சின்மாயா ரூபே கோலன்ன கொலை சின்மாயா ரூபே கோலன்ன கொலை